தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
அதனால வருகின்ற காலங்களில இந்த சீமா மாதிரி இந்த நடிகர்கள்லாம் வருவான். நடிகரோட பாருங்க, நான் கூட பார்ப்பேன், ரசிக்கலாம் ரசிக்கலாம், அதோட வந்துடணும். புரியுதா? அவன்லாம் அறிவு இருக்குன்னா அறிவு இருக்காது, ஆட்சி நடத்த முடியும். அது கட்சி நடத்துறது சாதாரணமா? இவ்வளோ பெரிய கட்சி எந்த சந்தில திமுக இல்லை. ஒரு சின்ன சந்தை இருந்தா கூட ரெண்டு குடும்பம் இருக்குல்ல நம்ம கட்சி. இவ்வளோ பெரிய கட்சியே போன பத்து வருஷம் நம்ம எதிர்கட்சியா இருந்தோம். சந்து பொந்தெல்லாம் கட்சி இருக்குது, பலமா இருக்கிறோம், அமைப்பு இல்லாத ஊர் கிடையாது, கட்சி இல்லாத இடம் கிடையாது இல்லையா? இவ்வளோ பெரிய கட்சியே பத்து வருஷம் நடுரோட்டில் நின்று இருந்தோம். இவெல்லாம் வருவான். இப்போ இவெல்லாம் என்ன நினச்சிட்டானுங்கன்னா, நம்ம போகும்போது ஒரு கூட்டத்தை பார்க்குறாங்கல்ல, பார்த்தோன்னே மொத்தம் நம்மால் தான் இருங்க, மகிழ்ந்து போய் அடட நம்ம முதலமைச்சரா இல்லைன்னு வந்துடுறான். அதனால வந்து இதெல்லாம் வந்து எடுபடாது. இங்கே இது எம்ஜிஆரோட போச்சுங்க. அது நடிகர்ல எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு. இனிமேல்லாம் அது அவனும் வந்து எடுபட முடியாது அரசியல்ல. அதனால எதிர்காலத்தில் இவன் ஆசை காட்டின்னு இருக்கிறானுங்க பாரு, ரொம்ப மகிழ்ச்சியா கனவு கண்டுக்கிறான் பாரு. இவன் கனவெல்லாம் பொய்யாக்குறேன்னு சொன்னா நம்முடைய அமைப்புகளை எவன் தயவு தாட்சினும் தேவையில்லை. நம்ம அமைப்புல பலமா வச்சிருந்தோம்னா எவன் தயவு தாட்சி நமக்கு தேவையில்லை.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.